ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome our channel. நம்ம ஒரு வீடு வாங்குகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து சுற்று வட்டாரத்தில் நமக்கு என்னென்ன வசதிகள் இருக்கோ எல்லாமே பார்த்து தான் வாங்குவோம். அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா colleges, schools, department stores, plus வந்து பார்த்திங்கன்னா எல்லா அமைப்பும் இருக்கிற மாதிரி மணலில் கட்டின வீடு வந்து பார்த்திங்கன்னா நான் கொண்டு வந்திருக்கேங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மணலில் கட்டின வீடு, 10 வருட பழைய வீடுங்க. 2 போர்ஷன் 1 BHKவாக வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. இந்த வீடு எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சரவணம்பட்டி காப்பி கடைங்கிற ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா கட்டி 10 வருடம் ஆச்சுங்க. 2 1 BHKவாக பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வாடகைக்காக விட்டோம்னா நம்ம கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 ரூபா பக்கம் வாடகை நமக்கு வருங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூவும் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா 31க்கு 42ங்கிற டைமென்ஷனில் 3 சென்ட் லேண்ட் ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா சவுத் ஃபேஸிங் சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு நல்லா பக்காவாக 2 போர்ஷன் வந்து பார்த்திங்கன்னா 1 BHK plan பண்ணி 1150 ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டப் ஏரியா பிளான் பண்ணி நச்சுன்னு இந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்காங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து அப்படிதாங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மணலில் கட்டின வீடுங்க. 10 வருட பழைய வீடுங்க. ஆனால் இன்றைக்கும் சூப்பராக இருக்குங்க. எந்த ஒரு சின்ன கிராக் கூட இல்லைங்க. இந்த பிரம்மாண்டமான வீடு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கோயம்புத்தூர் சரவணம்பட்டி ஏரியாவில் காப்பி கடைங்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரே ஒரு சிக்னேச்சர் தாங்க. லோ பட்ஜெட்டில் எல்லா வசதிகளும் கொண்ட ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வீடு தொலாவிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடு செம ஆப்டான வீடுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம கேட்டு நல்ல பெரிய கேட்டு போட்டு கொடுத்துருக்குறாங்க. நமக்கு EB connection இருக்குங்க, சால்ட் வாட்டர் கனெக்ஷன் இருக்குங்க, போர்வெல் நமக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 6க்கு 42ங்கிற டைமென்ஷனில் போர்ட்டிகோ போட்டிருக்காங்க. நல்லா வந்து பார்த்திங்கன்னா விலாசமாக இருக்குங்க. நிறைய பைக்கை நிப்பாட்டுறதுக்கு செம ஆப்டாக இருக்குங்க. இந்த வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா வழித்தடம் 10 அடி வழித்தடம் தாங்க. பில்லர் வந்து பார்த்திங்கன்னா போட்டு தான் கட்டிக்கிறாங்க. மேலே வேணும்னாலும் வீடு எடுக்கிற மாதிரி தான் எடுத்துக்கலாங்க. ஈஸ்ட் ஃபேஸிங் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் வச்சு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெரிய ஒரு மெயின் டோர் வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே போனோம் அப்படின்னா நமக்கு லிவிங் ஹால் வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 16 சைஸில் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு சின்ன கிராக் கூட இல்லைங்க, அந்தளவுக்கு பக்கா மாசாக இருக்குங்க. குவாலிட்டி அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மணலில் கட்டினதுனால பில்டிங் வந்து அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக நமக்கு இன்றைக்கி இருக்குங்க.
நமக்கு அக்னிமொழியில் வந்து பார்த்திங்கன்னா அட்டகாசமாக வந்து பார்த்திங்கன்னா 8க்கு 10ங்கிற சைஸில் காம்பேக்டாக நம்ம கிச்சன் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. லாப்சன் டைல்ஸ் எல்லாம் போட்டு மாசை கொடுத்துருக்காங்க. மணலை கட்ட வீடு பழைய வீடு பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடு செம ஆப்டான வீடுங்க. நமக்கு கிழக்கு பார்த்து வந்து பார்த்திங்கன்னா பூஜா செட்டப் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த அழகிய வீட்டோட பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 10க்கு 11 சைஸில் அட்டாச் பாத்ரூமோட பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. விண்டோஸ் 2 வச்சு கொடுத்துருக்குறாங்க. மாசுங்க. இந்த விலைக்கு இந்த வீடு செம்ம ஒர்த்துங்க. இந்த லோ பட்ஜெட்டில் மணலை கட்டின வீடு 3 சென்டில் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இது செம்ம ஆப்டான வீடுங்க. வீடியோ முழுசாக பாருங்கள். அட்டாச் பாத்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 4க்கு 6ங்க சைஸில் வெஸ்டர்ன் டைல் போட்டு கொடுத்துருக்காங்க. ஹீட்டர் ப்ளஸ் டைல்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த அழகிய 2 போர்ஷன் 1 BHK வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா 45 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. ரொம்ப ரொம்ப குறைந்த விலைங்க. சரவணம்பட்டி காப்பி கடை ஏரியாவில் இந்த பட்ஜெட்டில் சான்ஸ் இல்லைங்க. 3 சென்டில் வீடே கிடையாதுங்க. நமக்கு ரெண்டாவது 1 BHK வீடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ட்ரன்ஸ் ஓப்பன் பண்ணி உள்ளே போனோம்னா, கதவு ஓப்பன் உள்ளே போனோம்னா உள்ளே வந்து கிச்சன் செட்டப் வச்சுருக்காங்க. 10க்கு 8ங்கிற சைஸில் கிச்சனில் ரேக்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வச்சு கிச்சன் டாப்ஸ் எல்லாம் வச்சு மாஸ்க் கட்டியிருக்காங்க. பெட்ரூம் வந்து 10க்கு 11ங்கிற சைஸில் லாப்ஸு விண்டோஸ் எல்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம இந்த ரெண்ட்டுக்குன்னு விட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு சாலிடாக ஒரு 15 ரூபா நமக்கு நெட்டுங்க. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா காளப்பட்டி IT company இருக்குங்க. சரவணம்பட்டி சில்சஸ் IT company இருக்குங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா SNS engineering college இருக்குங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நமக்கு அந்த Kumaragurubarar college, KGISL college, SNS college, CMS college எல்லாமே இது சுற்று வட்டாரத்தில் இருக்குங்க. ரொம்ப ரொம்ப நியரஸ்ட்டாக ரோட்லேருந்து ரொம்ப ரொம்ப பக்கத்தில் வந்து கொண்டு வந்திருக்குங்க. இந்த வீடை மிஸ் பண்ணிடாதீங்க சொந்தங்களே. நமக்கு வாஷிங் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேர் கேஸ் கடையில் கொடுத்துருக்காங்க. அவுட்ரு பாத்ரூம் நமக்கு இந்தியன் டாய்லெட் போட்டு கொடுத்துருக்காங்க. டேப்ஸு பாத்ரூம் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா லெட்டின் அண்ட் பாத்ரூம் வந்து பிளான் பண்ணி அட்டாச் கொடுத்துருக்காங்க.
அவுட்ரு ஸ்டேர்கேஸ் தான் கொடுத்துருக்காங்க. பில்லர் போட்டு கட்டியிருக்கனால நம்ம வேணும்னா மேலேயும் கட்டுற மாதிரி தான் கட்டிக்கலாங்க. சுற்றிலும் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைம் லொக்கேஷன் விஐபி ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. ஃபுல்லாக எல்லாமே பெரிய பெரிய வீடு தாங்க இருக்குது. சுற்றி வர நான் காட்டுறேன், பார்த்துக்குங்க. நம்ம துவைக்கிறக்கல் வந்து பார்த்திங்கன்னா பார்டர் கட்டி நமக்கு போட்டிருக்காங்க. தண்ணி வெளியே வராமல் இருக்கிற மாதிரி கட்டியிருக்காங்க துவைக்கிறக்கல்லுங்க. ஓவர் டேங்க் நமக்கு வச்சு கொடுத்துருக்குறாங்க. காளப்பட்டி IT company பாருங்கள், நாங்கள் வந்து ஜூம் பண்ணி காமிச்சிருக்கிறோம் பாருங்கள். காளப்பட்டி IT company, SVP IT company வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நியரஸ்ட்டாகவே இருக்குங்க. சரவணம்பட்டி IT company நியரஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப ப்ரைம் லொக்கேஷனில் ஒரு வீடு வந்து லோ பட்ஜெட்டில் 3 சென்ட் 2 போர்ஷன் 1 BHK சான்ஸே கிடைக்கவே கிடைக்காதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க சொன்னாங்களே. இந்த பட்ஜெட்டுக்கு 45 லட்ச ரூபாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா 3 செட் 2 1 BHK வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இது செம்ம ஆப்டான சாய்ஸ்க்கு மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தட்டி விட்ருங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன் நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இப்போ தான் நம்ம சேனல் புதுசாக பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்க சொந்தங்களே, மறந்துடாதீங்க.